கர்த்தருக்கு பிரியமானவர்களே, அநேக நேரத்தில் நாம் மனுஷ யோசனையின்படியும் மனுஷ மூளையின்படியும் அநேக காரியங்களை யோசித்து இப்படி போனால் இதை செய்யலாம் என்று அநேகருடைய அனுபவங்களை கேட்டு அதன் வழியாய் போய் தோல்வி அடைகிறோம். வேதத்திலும் கூட அப்படிப்பட்ட ஒரு நபரை காண்பிக்க விரும்புகிறேன். நம்முடைய வாழ்க்கையிலும் கூட அநேக நேரத்தில் நம் மூளை சொல்லுகிறதை கேட்டு பட்ட அவமானங்கள் அநேகமாயிருக்கலாம், இழந்த காரியங்கள் இருக்கலாம். அதை மாற்றிக்கொள்வதற்கான வழியையும் அந்த சம்பவத்திலிருந்து நாம் பார்க்க போகிறோம். அது யார் என்றால் ஆகார். ஆகாரை பற்றி நாம் எல்லோரும் நன்றாக அறிந்திருக்கிறோம். ஆபிரகாமின் வேலைக்காரியாக இருந்து பின் ஆபிரகாமுக்கு மனைவியாக கொடுக்கப்பட்டவள், ஆபிரகாமுக்கு பிள்ளையை பெற்றெடுத்தவள். ஆனால் சுதந்திரவாளியான ஈசாக்கு பிறந்த பின்பு அவளும், அதாவது ஆகாரும் குமாரனும் அந்த வீட்டை விட்டு வெளியே அனுப்பப்படுகிறார்கள். அப்படிப்பட்ட நேரத்தில் அவள் செய்கிற காரியம் என்ன தெரியுமா? வேதம் சொல்லுகிறது, ஆதியாகமம் இருபத்தி ஒன்றாம் அதிகாரம் பதினான்காம் வசனம். ஆபிரகாம் அதிகாலையில் எழுந்து அப்பத்தையும் ஒரு துருத்தி தண்ணீரையும் எடுத்து ஆகாருடைய தோளின் மேல் வைத்து பிள்ளையையும் ஒப்பு கொடுத்து அவளை அனுப்பிவிட்டான். அவள் புறப்பட்டு போய் பெயெர்செபாவின் வனாந்திரத்திலே அலைந்து திரிந்தாள். தேவஜனமே, ஆபிரகாம் வீட்டை விட்டு அனுப்பினது உண்மை. ஆனால் அந்த வனாந்திரத்திற்கு போய் என்று அவன் சொல்லவில்லை. முன்பாக அவள் அந்த வீட்டை விட்டு ஓடி போன போது ஆண்டவர் பேசி அவளை மறுபடியுமாய் அனுப்புகிறார். முதலாவது ஆண்டவர் தானே என்னை அனுப்பினார், இப்பொழுது ஆபிரகாம் என்னை வெளியே அனுப்புகிறாரே, ஆண்டவரிடத்தில் போய் கேட்போம் என்று ஆண்டவரிடத்தில் ஆலோசனை கேட்கவில்லை. இப்படியாய் ஆபிரகாம் இந்த வீட்டை விட்டு நீ போய் என்று சொன்ன போது அவள் புறப்பட்டு போகிறாள். எங்கே தெரியுமா? பெயெர்செபாவின் வனாந்திரம். பெயெர்செபா என்றால் ஏழு கிணறு உள்ள இடம் அல்லது உடன்படிக்கையின் இடம் என்று சொல்லப்படுகிறது. அப்படி என்றால் அவளுடைய எண்ணம் என்னவா இருந்திருக்கும் தெரியுமா? இந்த வனாந்திரத்தின் வழியாகத்தான் போகிறேன், ஆனால் அந்த வனாந்திரத்தில் தான் ஏழு கிணறுகள் இருக்கிறது. ஆகவே தண்ணீரை குடித்து நாம் அந்த வனாந்திரத்தை கடந்து விடலாம் என்று யோசித்தாளா என்று தெரியவில்லை. அதனால் அவள் அந்த வழியை தேர்ந்தெடுத்தாளா என்பது நமக்கு தெரியவில்லை. ஆனால் அப்படி ஏழு கிணறு நிறைந்த அந்த பெயெர்செபாவின் வனாந்திரத்தில் இவளுக்கு தண்ணீர் இருப்பது தெரியவில்லை. தேவஜனமே, வேதம் சொல்லுகிறது, அவள் துருத்தியில் இருந்த தண்ணீர் காலியான பின்பு அவளால் பிள்ளைக்கு தண்ணீர் கொடுக்க முடியவில்லை. சற்று யோசித்து பாருங்கள்.
ஏழு கிணறு உள்ள வனாந்திரம் தான். ஆனால் இவளுக்கு ஒரு கிணறு கூட தென்படவில்லை. அப்பொழுதுதான் ஆண்டவர் பிள்ளையின் சத்தத்தை கேட்டார். தேவ ஜனமே, இங்கே பிள்ளை சாகிறதை பார்க்க முடியாமல் அம்பு பாயும் தூரத்தில் போய் சத்தமிட்டு அழுதது ஆகார்தான். ஆனால் ஆண்டவர் கேட்டதோ பிள்ளையின் சத்தத்தை. தேவ ஜனமே, அன்றைக்கு ஆகார் எடுத்த மாம்சத்தின் முடிவு பிள்ளையை இழக்க செய்திருக்கும். ஆனால் ஆண்டவர் பிள்ளையின் மேல் இரக்கம் உள்ளவராயிருந்தார். அது மாத்திரம் அல்ல, ஆபிரகாமுக்கு வாக்கு பண்ணினாரே, இந்த மகனையும் நான் பெரிய ஜாதியாக்குவேன் என்று. அதனால் அங்கே அந்த பிள்ளையின் சத்தத்தை கேட்டு நீரூற்றை காணும்படியாக செய்தார். தேவ ஜனமே, இன்றைக்கும் நீங்கள் வனாந்திரத்தின் வழியாக கடந்து வந்து கொண்டிருக்கலாம். ஒருவேளை ஆகாரை போல இந்த வழியாக போனால் வனாந்திரம்தான், ஆனால் அங்கே நீரூற்று இருக்கும் என்று அநேக நேரத்தில் நீங்கள் அநேகரை நம்பி, அநேக காரியங்களை நம்பி நீங்கள் ஏமாந்து போய் கதறின நிலையில் இன்றைக்கு ஆண்டவரை நோக்கி பார்த்து கொண்டிருக்கிறீர்களோ, இன்றைக்கும் ஆண்டவர் இறங்கி உங்களுக்கு அற்புதம் செய்ய தயார். உங்களுடைய மூளை அறிவின்படி யோசித்து நீங்கள் தவறாய் ஒருவேளை அந்த வழியாக போயிருக்கலாம். ஆனாலும் ஆண்டவர் உங்களோடு பண்ணின உடன்படிக்கையின் நிமித்தமாக இன்றைக்கு உங்களுக்கு இறங்கி அற்புதம் செய்ய தயாராயிருக்கிறார். இந்த நேரத்தில் அவரிடத்தில் வந்து விடுங்கள். அன்றைக்கு ஆகார் அழுதாள் என்று வேதம் சொல்லுகிறது. அவள் தண்ணீர் காலியானது என்று அழுதாலோ, அல்லது ஆண்டவரே இந்த வனாந்திரத்தில் தான் ஏழு கிணறுகள் இருக்கும், நான் எப்படியாவது தண்ணீர் குடித்து இந்த வனாந்திரத்தை கடந்து விடுவேன் என்று எண்ணினேன், அது தவறுதான், என்னை மன்னியும் என்று கதறினாலோ தெரியவில்லை. ஆனால் பிள்ளையின் சத்தத்தை கர்த்தர் கேட்டார். இன்றைக்கும் ஆண்டவரிடத்தில் வந்து, ஆண்டவரே மாம்சத்தின்படி நான் வந்தது தவறுதான், எனக்கு இரங்கும் என்று கேட்டு பாருங்கள். உங்களோடு பண்ணின உடன்படிக்கையின் நிமித்தமாக உங்களுக்கு அவர் இறங்குவது நிச்சயம். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.